மெக்கானிக் இளங்கோமணி பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளுடைய யூடியூப் சேனலில் எந்த வண்டி பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மக்கிட்ட வந்து Yamaha 135 வண்டி வந்து ஃபுல் ரீஸ்டோர் வேலை வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சுருப்போம். அப்போ வந்து இந்த சேஸு எல்லாமே வந்து நல்லா நீட்டாக பெயிண்ட் அடிச்சு வச்சுருக்கோம். அந்த வண்டியில் வந்து நம்ம எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம்னா, நான் வந்து மாட்டுறதுனால ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் வந்து நம்மளுடைய யூடியூப் சேனலில் ஒரு பதிவாக போடுறேன். அது போக வந்து வண்டியை வந்து எப்படி நம்ம வந்து ரீஸ்டோர் பண்ணுறோம், என்னென்ன ஜாமான் வந்து புதுசு போடுறோம் அப்படிங்கிற வீடியோவும் சேனல்லே நான் வீடியோவாக கண்டிப்பாக நான் முதல்ல போடுறேன். அப்போ வந்து இந்த வண்டிக்கு வந்து இன்னைக்கு வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வீல் பேரிங்கு வந்து நம்ம இந்த வண்டிக்கு வந்து 4 பேரிங்கும் வந்து புதுசு போட்டிருப்போம். பார்க்கும்போது தெரியும், 4 பேரிங்கும் புதுசு போட்டிருப்போம். அது போக வந்து இந்த செயின் ப்ராக்கெட்டில் வர பேரிங்கு, இந்த செயின் ப்ராக்கெட்டில் வர பேரிங்கை வந்து நம்ம புதுசு வந்து மாட்ட போகிறோம். புதுசு வந்து என்ன பிராண்ட் வாங்கி போட போகிறோம்னா, SKF அந்த கம்பெனி தான் வாங்கி போட போகிறோம். ஏன்னா இப்போ வரையும் Yamaha 135 RS 100 இப்போ வர லேட்டஸ்ட் வண்டி எல்லா வண்டிக்கும் வந்து ஒரிஜினாலிட்டியாக வர பேரிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே வந்து ஒரிஜினல் பேரிங் வாங்கினாலும் உள்ளே SKF company தான் இருக்கும். இப்போ இந்த வண்டிக்கு வந்து நம்ம ஒரிஜினல் வாங்கியிருப்போம். கிட்ட வச்சு பார்க்கும்போது தெரியும், ஒரிஜினல் வாங்கியிருப்போம். ஒரிஜினலுக்குள்ளே வந்து என்ன கம்பெனி இருக்குன்னு பார்க்கும்போது SKF தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், SKF அதான் வந்து engine bearing வந்து ஒரிஜினலே இருக்கும். இப்போ இந்த இதுலேயும் காட்டுறேன், இந்த இதுலேயும் இந்த இடத்துல SKF அந்த போட்டிருக்கோம். SKF தான் வந்து வரும் நண்பர்களே. அதான் இன்றைக்கி வந்து நம்ம வந்து இந்த இன்ஜின் ஒர்க்கை மாட்டுறதுனால இந்த பேரிங்கை பற்றி ஒரு சின்ன பதிவாக.